கடைக்கு போனா இருந்தது ஒரு தர்பூசணி. அதுல வந்து நாங்க ஜூஸ் முப்பாயிரம் வவுத்துக்குள்ள ஜூசி தானே போப்போம். ஏ குத்தடி குத்தடி கண்ணம்மா குனிஞ்சு குத்தடி கண்.
வந்து நான் இந்த
நான் உங்கள் அபினேஷ். இப்போ என்ன மகளே வாங்க போறேன் மகளே? இப்போ என்ன மகளே தர்பூசணி போட்ட மகளே. வாவ், வெயில் காலத்துல அந்த மாதிரி மகளே அலைஞ்சு குடிச்சா அது என்ன மகளே, மா கொஞ்சம் அங்கருமா மர சீனி
சூரியன் உதிக்கின்றன.
மகளே எல்லாம் பட்டி முடிஞ்சு மகளே. நேருங்க மகளே எப்படி வந்து என்ன மகளே பாப்பாய்க்கு பழத்தை கொட்ட போகிற மகளே, வாங்க கொட்டலாம் மகளே. ஒரு மா மகளே.
வந்து நான் இந்த பேசுகிறேன்.
நான் உங்கள் அபினேஷ். மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி அண்ணன் என்ற ஊர்ல ரெண்டு வயசு பண்ணுறோம்.
இந்த காலையில் என்ன விஷயம் பார்க்க
தர்பூசணி பழத்தை ஜூஸ் அடிச்சு குளிக்க போகிறோம்.
இந்த காலையில் பார்த்துவீங்க பாருங்க. கண்டிப்பா நல்ல நம்புறேன். அது
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ என்னென்ன மகளே வாங்க போகிறேன் மகளே? இப்போ என்ன மகளே தர்பூசணி போட்ட போகிற மகளே. நாங்கள் வாங்கின போன நாங்கள் எல்லா இடத்தையும் போய் கேட்டாச்சு. கடைசி அஞ்சு ஆளரோட தான் இருந்துச்சு, ஒன்று தான் இருந்துச்சு. இல்லவாட்டு தான் நாங்கள் இந்த மாதிரி வந்து வாவ், பதினாலு எவ்வளோ பருப்பு இருக்குன்னு பாருங்க மக்களே. இங்கே இங்கே நல்லா பருப்பு மக்களே, நல்லா சத்து. வெயில் காலத்துல அந்த மாதிரி மகளே அலைஞ்சு குடிச்சா இது இளநீர் நல்ல மகளே. வெயில் காலத்துல இளநீர் இஞ்சால பக்கம் தட்டுப்பாடா கிடக்கு. இருக்குங்கிற மரங்கள்லாம் நான் என்ன இதே இல்லை நேனாஜி அண்ணாச்சி நம்ம என்ன வீடியோக்குள்ள வருவாரு. தம்பி பக்கத்துல ரெஜ்ஜு ஊரு தம்பிக்கு. வாங்க வாங்க இது இதையும் எடுக்கலாம் தானே அண்ணாஜி?
ஓ நான் சின்ன மாட்டேன்.
முளைஞ்சரம் கலைங்க போதும் ஒரு நமக்கு ஒரு வீடியோ வந்துடும்.
ஓ
வளர்ந்துச்சு நான் வீடியோ எடுக்கலாம்.
ஓ நாட்டு பாம்பு.
கடைசியில் உங்களுக்கு நாட்டி காட்டுறோம் மகளே. தம்பி வாங்க, இந்த கையில இருக்குது வாங்க தம்பியில. இதான் நம்மளோட தம்பி ஆகுது. தம்பிக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா
எவ்வளோ பழுப்பு
பழம் மாதிரி பிரிக்க தானே
நான் கீழே வர்றேன்.
ரெண்டு லட்டும் பண்ணாங்கன்னு இப்படி எடுப்பண்ணே போது ஓடுறலாம்.
ஆ ஓ
நீ நமக்கு வெட்டக்குள்ள இதுக்குள்ள ஓடாது இருக்கு. ஆஹா, இப்படி தானே மக்களை ஓடுற. இப்படி ஓண்டாது.
அந்த வழி என்ன இந்த சாய பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க எப்படி
நல்லா சூப்பராய்
இந்த வெ- ம- வெயில் காலத்து காத்தாடி அந்த மாதிரி.
நின்று பாருங்க. வாழ்ந்து வாழ் எப்படி
மக்களே இந்த மக்களே, இப்ப தம்பி கேட்டு கேட்டு கொஞ்சம் பண்ணலாம் என்ன ஆமாரிக்கே பார்த்தா ஜூஸ் குடிக்குமா வரண்டாய்.
என்னென்ன சொல்லுங்க.
அது என்ன மக்களே, மா கொஞ்சம் அங்கருமா மர சீனி மர சாக்லேட்டு இன்றைக்கு அந்த மாதிரி தான் ஒரு குடி குடிக்கிறான் மக்களே.
இந்த பால் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் ஊற்றி.
ஓ, அதுக்கு மேலே தான் நாங்கள் மாவு போடுறோம் மக்களே. மாவும் போடலாம், இல்லாட்டி வாழும் போடலாம், ரெண்டும் போடலாம்.
தம்பி சாப்பிட்டு முன்ன
அது அடியான் போல உழுதி போடு அதுலேயுமே இல்லை எரியாண்டு. ஆனாலும்
சாப்பிட்டு முடிஞ்ச
என்னோட வேணுமா?
முடிஞ்ச நான் கூட சாப்பிட்டா பல நோய் வரும்.
மா இது இங்கே.
ஓ,
தமிழ் நான் இப்போ பார்த்துட்டு இருந்தது நிறைய.
அண்ணாச்சி இந்தால பார்க்க போனவர் அதில் நிறைய கிளம்பிக்க போல. அண்ணாச்சிட்ட கையில் காசு இல்லை, இருந்து இருந்தா வாங்கி பாருனே.
ஓ
அண்ணாச்சி வீட்டை வச்சு விட்டு போயிட்டார் காசு.
ஆ சும்மா போனேன்.
மறாத அண்ணாச்சி நான் வந்து இன்றைக்கு இந்த வீடியோ எடுப்போன்ட்டு மரா வீட்டை வந்து காசு எடுத்து காசு எடுத்து போயிட்டு வாரவளை. சரி அங்கே உண்டு மகளை இருந்தது.
ஒரு பத்து ஏழு.
பஜாக்கன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா மகளே இந்த வெயில் கிளைமேட்டுங்களே
இப்போ நல்லா போகுது.
உண்டு ஐம்பது ரூபா மகளே.
தமிழ் இப்போ பார்த்து வேணும் அத்தா பையன்.
சூரியன் உதிக்கின்றன, பறவைய பறக்கின்றன, பூக்கள் சிரிக்கின்றன,
தீசான் சிரிக்கின்றான்,
நடர நடனம் ஆடுகின்றன.
தம்பி சிரிக்கின்றான். நல்ல நல்ல தர்பூசணி பார்க்கறதுக்கு ரத்தம் உள்ளுக்குள்ள பார்த்தா இனிப்பு. இந்த மாதிரி தரக்கடை வவுத்துக்குள்ள இப்போ பார்த்தீங்கன்னா மக்களை எல்லாம் பட்டி முடிஞ்சாங்களே.
அரைச்சி
யாருங்க மக்களை எப்படி வந்து ஒரு சிந்த சாப்பிடுவேன். ஏற்கனவே காண வரைக்கும் மகளே. இப்போ சிந்த சிக்கு ஜூஸ் அடிச்சு குடிப்போம்.
ஓ
அடுத்து என்ன சாக்லேட் எடுத்தா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நாளை தான் சாக்லேட் அஞ்சு இருந்த மகளே ஒண்டை தம்பி நின்றுதாரு.
எப்படி வெளியே பாம்பு?
எம்மாடி எப்படி சாக்லேட்டு சாக்லேட் நல்லா தானே மக்களே. இப்போ மக்களே இல்லை ஆயுதம் பண்ணி இந்த வீடியோ தொடரும்.
அது
இதுக்குள்ள என்னென்ன என்ன மகளே தண்ணி என்னென்ன மகளே இதை எடுத்தாச்சு மகளே. இப்போ என்ன மகளே போடும் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மகளே பாப்பாசி பழத்தை கொட்ட போகிற மகளே வாங்க கொட்டலாம். கொஞ்சம் கரைஞ்சது போடுவோம் இல்லை போடுவோம். ரெண்டும் கலந்து தூக்குது மகளே. தண்ணி கொஞ்சம் விடுவோமே என்னாச்சு?
ஓ
இப்போ என்னென்ன மக்கள் போடுறோம்? இப்போ சீனி தான் மக்களை போடுறோம். ஆமே கூட தானும்.
கூட வந்த
மக்களும்
இப்போ என்ன மக்களே போடுறோம்மா மக்களே.
எப்படி வெளியே பாம்பு?
ம் மா எல்லாத்தையும் போடுவோமா?
ஆ
இப்போ மகளே இப்போ திருப்பி இறங்கி போகிற மகளே. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, இப்போ அரைச்சி முடிஞ்ச மகளே. இப்போ திறப்போம் மகளே, வாங்க. இப்போ திறந்தாச்சு மகளே, எப்படி ஜூஸ் இருக்கேன் மகளே. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே சக்சஸ்.
நான் கொஞ்சம் வீட்டு வேலை அந்த வேலை என்ன பார்த்தது பாப்போம் என்ன பார்த்து
மகளே கடைக்கு போனா இருந்தது ஒரு தர்பூசணி, அதுல வந்து நாங்க ஜூசி கரைச்சோம் தானே. மாவை கொஞ்சம் போட்டோம், சீனிய கொஞ்சம் போட்டோம், பிஸ்கெட்டையும் எடுத்து எடுத்து இருந்தோம். அதுக்கு பிறகு நாங்க எடுத்து வச்சோம். இப்ப என்ற வவுத்துக்குள்ள ஜூசி தானே போக போகுது. சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிட்டு நானும் தானே இருக்கேனே. சூப்பர் மாமே, சூப்பர் சூப்பர் மாமே, சூப்பர்.
வா வா
நாளை
பார்த்தீங்கன்னா
மகளே இப்போ வடையும் சாப்பிட்றோம் மகளே. சாப்பிடாச்சு வடையும் காட்டி அதனால சாப்பிட சாப்பிட்றேன். அஞ்சு நல்லா ஜூஸ் குடிக்க பவுலில் பிட்டாயிரு மகளே.
சாப்பாடு
இது பார்த்தீங்கன்னா மகளே என்ன ஒரு பூக்கண்ணா என்னாச்சு?
ஓ
இதில் பூக்கண்ணு இன்னைக்கு அங்கால இது பூக்கண்ணியா நல்லா பார்த்தீங்கன்னா சுவர்
நானாஜி
பூ தூக்கிற மாதிரி இருக்கிறா. நான் பூக்கண்ணில்
இல்ல
இந்த மக்களே,
மங்கி மாஸ்டர் நேற்று வந்த மகளே வரவழியை சாப்பிடுதாரு.
இந்த சாப்பிட்டு வச்சுக்காங்க மக்களே.
மங்கி மாஸ்டர்
இந்த கொத்தி
இதால மகளே முந்திர மாட்டோம் மகளே. நாங்கள் அந்த இந்த ஏரியா
இதொண்டு
பப்பாசி ரெண்டு காய்ச்சி மகளே.
நாளைக்கு அடுத்த
போறேன்.
நிறைய காய்ச்சி.
இந்த பெரிய பப்பாசி மரம் ரெண்டு மகளே எவ்வளோ வள மகளே இருந்து நாங்க சாப்பிடலாம் மகளே.
அண்ணாஜி அண்ணாஜி அண்ணாஜி
அழுத்தது மரம் என்ன அடு உயரத்துக்கு போக மரம் ஆக்கள் எப்படி போட்டாங்க
அண்ணாஜி அண்ணாஜி,
ஆ
மகளே.
ஒன்பது வருஷம் போனது கூட இந்த பப்பாசி காய்ச்சி தொங்கும்.
அங்கால அழுது மகளே.
நான் பப்பாசி தப்பு மாதம்.
ஓ.
குழந்தை வந்து
நம்ம ஒரு உறங்கு
குரங்கு வந்து அம்மா நீ பாதுகாக்கணும்.
என்னடா?
உறங்கு இப்படிதான் இப்படிதான் உறங்கு வரும். டான்ஸா?
ஓ.
என்ன டான்ஸு?
தகதி தகதி.
என்ன அந்த வாட்டி ஆடி கட்டுவேன். குத்தடி குத்தடி ஏ குத்தடி குத்தடி கண்ணம்மா, குஞ்சு குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்கா, பையன் பேரு வா பார்த்துக்கோ, பணம் கொடுப்பா வாங்கிக்கோ, சுருக்கு பையில போட்டுக்கோ, குலுக்கி குலுக்கி நடந்து.
என்னம்மா என்னம்மா கொஞ்சம் பார்த்துக்கோ.
Baba தம்பி,
மகளே, இந்த வீடியோ பிடிச்சது மகளே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ வந்து சொன்னீங்க உங்களை அந்த வீடியோ வச்சேன். உங்கள் அபினேஷ். பாய் பாய். உங்கள்
உங்கள் டீச்சர் பாய்.
பாய் பாய்.
பாய் பாய்.